காசால இருக்கக்கூடியவர்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு அதிகமாகிட்டே இருக்கு. இதனால 900 பெண்கள் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைவாக இருக்கு. அவங்களுக்கு உடனடி சிகிச்சை தேவை அப்படிங்கிறத ஐநா சபை இப்போ சொல்லியிருக்காங்க. அதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு உதவி திட்டம் இதனை கூறியிருக்கிறது. காசாவுல எந்த மாதிரியான சிச்சுவேஷன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். israel வழியாகத்தான் உணவுப் பொருட்கள் அங்க அனுப்பி வைக்க முடியும். ஆனா israel வந்து யாராவது உணவுப் பொருட்களை அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்னா அதனை தடுத்துட்டு தான் வராங்க. இதனால நாளுக்கு நாள் அங்க நிலைமை ரொம்ப மோசமாகிட்டே வருது அப்படிங்கறத இப்ப சொல்லியிருக்காங்க. உதவி பொருட்களை காசாவுக்குள் கொண்டு செல்வதற்கு வேறு வழி கிடையாது. இந்த நிலையில காசாவுக்குள் உணவுப் பொருட்களை விமானம் மூலமா வீச israel அனுமதி அளித்தது. ஆனாலும் ஒரு சில நாடுகளுக்கு அந்த அனுமதியானது மறுக்கப்பட்டு இருக்கு. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் ஜோர்டான் ஆகிய நாடுகள் உணவுப் பொருட்களை வீச இன்னும் israel அனுமதி வழங்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. காசாவுக்கு ஹெல்ப் பண்ண வெளியே நிறைய நாடுகள் இருந்தாலும் israel அதற்கான அனுமதிகளை தரமாட்டேங்குது அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டா முன் வச்சிருக்காங்க. இதனால israel அரசினுடைய இந்த நடவடிக்கையை ஐநா வந்து விமர்சனம் செஞ்சிருக்கு. காசாவுக்குள் உதவி பொருட்கள் செல்வதற்கான தடைகளை உடனடியாக நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகள் israel ஐ வலியுறுத்திட்டு தான் வருது. காசாவுல மனிதாபிமான பேரழிவு நடந்து கொண்டிருக்கிறது எனவும் israel சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கீழ் தன்னுடைய கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் எனவும் அந்த நாடுகள் கூட்டறிக்கை மூலமா தெரிவிச்சிருக்கு. எப்பதான் வந்து இவர்களுக்குள்ள இந்த போர் வந்து நிறுத்தம் அப்படிங்கிறது முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது எல்லா நாடுகளினுடைய எதிர்பார்ப்பாகவே இருக்கிறது. இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடந்தாலுமே அதற்கான ஒரு எண்டிங் அப்படிங்கிறது இப்ப வரைக்குமே வரல. தொடர்ந்து அங்க மாறி மாறி தாக்குதல்கள் நடந்துட்டே தான் வருது. இதனால அதிகமா பாதிக்கப்படுவது காசாவில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. காசாவில உணவு வாங்க செல்பவர்களை கூட குறிவைத்து அங்க தாக்குதல் நடத்தப்பட்டு வருது. உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகமாகிட்டே வருது. அங்க இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள் உணவுக்காக தவித்துட்டு வரக்கூடிய வீடியோ காட்சிகளுமே வெளியாகி சோசியல் மீடியால பார்ப்பவர்களை கண்கலங்க வைத்திருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். சோ இப்ப காசால பெரும்பான்மையான இடங்கள் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு. அங்க இருக்கக்கூடிய நிறைய மக்கள் இடம் பெயர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. 90% வீடுகள் அங்க சேதம் அடைந்திருக்கு. எப்படியாவது அங்க இருக்கக்கூடியவர்களை இந்த இடத்தை விட்டே விரட்டணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அங்க israel வந்து சில வேலைகளை செஞ்சுட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் காசால இருக்கக்கூடியவர்களினுடைய அந்த நிலைமை நாளுக்கு நாள் மோசம் அடைந்துட்டே தான் போகுது. அங்க இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. சோ இப்போ israel காசா மீது நடத்தி வரக்கூடிய இந்த போர் காரணமா அங்க வந்து உணவு தட்டுப்பாடு அதிகமாக இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பொருட்களினுடைய விலையுமே அதிகரிச்சிட்டு இருக்கு. சோ இதனால இது எப்ப முடிவுக்கு வரும், எப்ப இதெல்லாம் பிரச்சனை முடியும் அப்படிங்கிறது அனைவரினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு.